என் பேர் விமலா ராணி. நாங்கள் அனுப்ப கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. என் கணவர் வந்து மது போதைக்கும் குடி பழக்க வழக்கங்களுக்கும் நிறைய போதை வஸ்துகளுக்கும் நிறைய அடிமைப்பட்டு மனநல பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில் என்னுடைய மூன்றாவது குழந்தை வயிற்றுல 8 மாதம் அந்த சூழ்நிலையில தான் வந்து நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கார் மனநல பாதிக்கப்பட்டு இருந்தாருங்க. இருக்கிறப்ப என் குழந்தைய வச்சுட்டு 3 குழந்தைகளையும் வச்சு கை குழந்தைய வச்சு எங்கள் வீட்டுக்காருக்கு எங்களால் வந்து ஆஸ்பத்திரியெல்லாம் நாங்கள் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியல. அதே சூழ்நிலை உருவாகி கொண்டே இருந்தது. நாங்கள் 12 வருஷமாக எங்கள் வீட்டுக்காரர் அப்படி தான் இருந்தார். எங்கேயாவது ஒரு நாங்களும் போகாத கோயில்கள் கிடையாது. எங்கெங்கே சொல்லுவாங்களோ அனைத்து கேரளா பக்கம்லாம் போனோங்க. கேரளா ஆஸ்பத்திரி, கீழ்ப்பாக்கம், சென்னை கீழ்ப்பாக்கம்லாம் கூட்டிகிட்டு போனோம். எங்கே போய் செக் பண்ணாலுமே அவருக்கு பூரண விடுதலை கிடைக்கலன்னு வைங்க. நாங்கள் வந்து ஆஸ்பத்திரியே போகாமல் 3 பிள்ளைகளை வளர்க்குற சூழ்நிலையில் எல்லோரும் கைவிடப்பட்ட நிலைமையில் இருந்ததுனால அந்த குழந்தைகளை கூப்பிட்டு நான் எங்கே போய் நான் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுன்னு தெரியாத சூழ்நிலையில் நாங்கள் விட்டாச்சுன்னு வைங்க. 12 வருஷமாக அவர் வந்து மனநல பாதிக்கப்பட்டு தான் இருந்தார். பாதிக்கப்பட்டு இருந்த சூழ்நிலையில் நாங்கள் எல்லோரும் என் கூட வேலை பார்க்குறவங்க, நான் ஒரு பணித்தள பொறுப்பாளராக ஒரு வேலைக்கு சேர்ந்தேன்னு வைங்க 6 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ எங்களுக்குள்ள ஒரு அம்மா வந்து ஜபத்துக்கு போகிறவங்க வந்து சொன்னாங்க, எங்கள் ஏ விமலா இப்படியே இருக்காங்க உங்கள் வீட்டுக்காரு, நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஜபத்துக்காவது வாங்க எங்கள் கூடன்னு சொல்லி வல்லமை ஜப ஊழியம். அப்பயுமே நாங்கள் போகிறதுக்கு எனக்கு மனசு இல்லைங்க. அங்கெல்லாம் இவ்வளோ கோயிலுக்கு போயிட்டோம், எங்களுக்கு விடுதலை ஆகலை. இனிமேல் ஜபத்துக்கு போய் அந்த சாமி வந்து எங்களை காப்பாற்றுமான்னு நான் நினச்சிட்டு நான் போக முடியல. அப்புறம் ஏதோ ஒரு உந்துதல், போய் பார்ப்போம், இங்கேயாவது ஒரு விடுதலை கிடைக்கட்டும் அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் புதுக்கோட்டைக்கு வல்லமை ஜெப ஊழியத்துக்கு நாங்கள் வந்தோம். வந்த பின்னாடி எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்கள் தெரிய ஆரம்பித்தது. எங்கள் வீட்டுக்கார் இப்போ பூரண விடுதலையாகி குடிப்பழக்கத்திலிருந்து எந்தெந்த போதை வஸ்துக்கள் அவர் அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாரோ, ஆன்ஸு, இந்த ஹெராயின்னு சொல்கிற போதை, அதெல்லாம் ஒவ்வொரு விதமாக அவர் அனுபவிச்சாருன்னு வைங்க. 50 mmன்னு சொல்லி ஒரு மாத்திரை, அந்த மாத்திரையோட விலை 50 பைசான்னு சொல்லுவார். அந்த மாத்திரையை போட்டாருன்னா அவருக்கு 3 நாளைக்கு என்ன நினைவு, சுய நினைவே இல்லாமல் இருப்பா அப்படின்னு வைங்க. அந்த மாதிரி ஒரு போதை, அவ்வளவு போதைகளுக்கு அடிமையானவர் இன்றைக்கி பூரண விடுதலையாகி எங்கள் குடும்பத்துக்கு ஒரு மனுஷராக ஆண்டவர் வந்து எங்களை வந்து பூரண விடுதலையை கொடுத்துருக்கிறாரு. எந்தெந்த பில்லி சூனிய கட்டுகள்லேருந்து எங்களை விடுதலை கொடுத்துருக்கிறாரு. என்னுடைய மூன்றாவது பிள்ளைய வந்து வயிற்றுல இருக்கையில் 8 மாதம் இருக்கையில் தான் எங்கள் வீட்டுக்காருக்கு அப்படி ஆயிடுச்சு. மறு 2 பிள்ளைகளை என்னால் வளர்க்க முடியாமல் கொண்டு போய் ஆசிரமத்தில் ஒரு பாப்பா வந்து 1வது முடிச்சு 2வது வயசு பிள்ளைய வந்து வயிற்றுல இருக்கையில் 8 மாதம் இருக்கையில் தான் எங்கள் வீட்டுக்காருக்கு அப்படி ஆயிடுச்சு. மறு 2 பிள்ளைகளை என்னால் வளர்க்க முடியாமல் கொண்டு போய் ஆசிரமத்தில் ஒரு பாப்பா வந்து 1வது முடிச்சு 2வது வயசுங்க, ரெண்டாவது பாப்பா 2வது படிக்கையில் மூத்த பிள்ளைய வந்து 3வது முடிச்சு 4வது படிக்கையில் கொண்டு போய் விருப்பாட்சியில் இருக்கிற துர்கா ஹோமில் கொண்டு போய் நாங்கள் விட்டுருந்தோங்க. விட்டு எங்கள் பிள்ளைங்க 2 பேருமே அந்த 1வது முடித்து 2வது வயசில் அந்த 7 வயசில் ஒரு ஹோமில் போய் தங்கி இருந்து எங்கள் பிள்ளைங்க 2 பேரும் படித்தாங்கன்னு வைங்க. அப்புறம் எங்கள் வீட்டுக்காருக்கு விடுதலை ஆன பின்னாடி நாங்களும் சபைக்கு வந்து விடுதலை ஆன பின்னாடி எங்கள் பிள்ளைகளை 2 பேரையும் வீட்டுக்கு அழைச்சி வந்து இப்போ நாங்கள் பூரணமாக சும்மா எங்கள் வீட்டுக்கார் நல்ல விடுதலையாகி எந்த ஒரு பழக்க வழக்கங்களும் இல்லாமல் நாங்கள் எல்லோருமே சபைக்கு போகிறோம். இப்போ விடுதலையை முழு ரட்சிப்பை கொடுத்து முழு விடுதலையை கொடுத்து நாங்கள் நல்லா இருக்கோம். இந்த கர்த்தருக்கு தான் ரொம்ப ரொம்ப சோத்திரம். கர்த்தரின்.
உலக இரட்சகரும் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இயேசுவின் வல்லமை ஜெப ஊழியம் புதுக்கோட்டையிலிருந்து சகோதரமணி. இன்றைய தினத்தில் உங்களிடத்தில் அற்புத சாட்சியை பகிர்ந்து கொள்ள தேவாதி தேவன் எங்களுக்கு கிருபை செய்திருக்கிறார். அதற்காக நன்றி. இன்றைய தினத்தில் உங்கள் மத்தியில் சாட்சி சொல்ல ஒரு வித்தியாசமான அனுபவத்தில் நம்ம ஊழியத்தில் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை கூட்டம் நடக்குது. அதில் அநேகர் வந்து கலந்து கொள்கிறாங்க. பாவ பழக்க வழக்கத்திலிருந்து அநேக ஜனங்களை கர்த்தர் அதிலிருந்து விடுதலை கொடுக்கிறார். ஸோ இன்றைய தினத்தில் அப்படிப்பட்ட விடுதலை பெற்றுக்கொண்ட ஒரு குடும்பம், ஒரு சகோதரி இருக்கிறாங்க. அவங்களுக்கு மூணு பெண் பிள்ளைங்கள். இந்த 3 பெண் பிள்ளைங்களை வைத்துக்கொண்டு மிகுந்த கஷ்டத்தோடு அந்த குடும்பத்தை நடத்துகிறாங்க. அந்த பிள்ளைங்களுடைய தகப்பனார் மதுபோதைக்கு அடிமையாக இருக்கிறாரு. அவங்களும் போராடி பார்க்குறாங்க. அதிலிருந்து எப்படியாச்சும் அவரை சரி பண்ணிடணும், குடும்பத்தை நல்லது பண்ணிடணும்னு பார்க்குறாங்க. முடியல. வறுமை ஒரு பக்கம், வெறுப்பு ஒரு பக்கம், மனமகிழ்ச்சி அவங்களுக்கு இல்லை. வெறுமையாக தேடி அநேக வழிபாட்டு ஸ்தலங்களுக்கு செல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு நிம்மதியோ சமாதானமோ கிடைக்கல. யாரோ ஒரு மனிதன் மூலம் அவங்களுக்கு அந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு கிறிஸ்துனுடைய சபைக்கு நீங்கள் போங்க, அந்த இடத்துல ஏதாவது அற்புதம் உங்களுக்கு நடக்கும்னு அந்த சகோதரிக்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. பாருங்கள், இன்றைக்கி இந்த சாட்சி எதுக்கு நாங்கள் பதிவு செய்கிறோம் அப்படின்னா, எத்தனையோ பேர் இந்த போதை பழக்க வழக்கத்தில் அடிமையாக இருக்காங்க. அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியாமல் இருக்குது. அதை தெரிவுபடுத்துறதுக்கு தான் கர்த்தர் இப்படிப்பட்ட ஊழியங்களை எங்களுக்கு கொடுக்குறார். இதன் மூலம் அநேகர் பார்த்து தெரிந்து வந்தவங்க தான் கர்த்தர் இங்கே சுகப்படுத்தி இருக்கிறார். எங்களுக்கு தெரிய நிறைய பேர் இன்றைக்கு மது போதையிலிருந்து விடுதலையாக 50,000 1 லட்சம் பண பழங்களை பண விரயம் செய்கிறாங்க. ஆனால் விடுதலை கிடைக்கிறதில்ல. ஒரு 6 மாதம் 1 மாதம் குடிக்காமல் இருப்பாங்க, மறுபடியும் குடிச்சிருவாங்க. ஆனால் வேதம் சொல்லுகிறது, குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யான விடுதலை. ஏன்னா சாட்சியை பகிர்ந்து கொள்கிற நானுமே ஒரு நாள் அப்படி தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். கர்த்தர் எங்களுக்கு அப்படிப்பட்ட விடுதலையை கொடுத்தார். இந்த சகோதரி எங்களிடத்துல முதல் முதல்ல சந்திக்கிறப்ப இதை சொல்லி எங்ககிட்ட ஜெபிச்சாங்க. எங்கள் வீட்டில் கணவர் இப்படி இருக்கார், பிள்ளைங்களை வச்சுட்டு என்னால் குடும்பம் நடத்துறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீங்கள் ஜெபிங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்படி நாங்கள் நேரில் அவங்கள பார்த்தது கிடையாது. ஆனால் ஜெபிக்க ஆரம்பித்தோம். ஜெபிக்க ஆரம்பிக்கிறப்ப தேவாதி தேவன் அவங்க குடும்பத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார். இன்றைக்கு அந்த 3 பிள்ளைங்களும் கர்த்தருக்குள்ளே ரட்சிக்கப்பட்டு சபையாய் குடும்பமாக எல்லா சபையில் வந்து ஆராதிக்க தேவன் உதவி செய்கிறார். ஸோ வேதத்திலிருந்து ஒரு வார்த்தையை எடுத்து தியானித்து இந்த சாட்சியை நாம் கேட்போம்.
நானே வழியும் யோவான்.
சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லி இருக்கிறபடி இந்த சகோதரிக்கு உலகத்தில் வாழ்கிறாங்க, இருக்கிறாங்க, நிம்மதியாக வாழுகிற ஒரு வழி அவங்களுக்கு கிடைக்கல. இதை பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் அப்படின்னா அவங்க ஏதோ சர்ச்சுக்கு போய் மதம் மாறிட்டாங்களோ அப்படின்னு கூட புரிஞ்சுக்குவாங்க. அவங்களுக்கு புரியும்படி தான் நாங்கள் சொல்கிறோம். இந்த உலகத்தில் நிறைய பேர் வாழ்க்கையில் நிம்மதியாக வாழ்கிறதுக்கு ஒரு வழியை தேடுறாங்க. ஆனால் அந்த நிம்மதி அவங்களுக்கு கிடைக்கிறதில்ல. இந்த சகோதரி அப்படி தான் தேடுறாங்க. இந்த வழியை இயேசுவே அவங்களுக்கு காண்பிக்கிறாரு. என்றைக்கு சபைக்கு வர்றாங்களோ அந்த வழியை ஆண்டவர் அவங்களுக்கு காமிக்கிறாங்க. அந்த வழியின்படி அவங்க தினந்தோறும் ஜெபிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆனால் சபைக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. தினந்தோறும் வீட்டில் முழங்கால் படியிட்டு கண்ணீர் வடிக்கிறாங்க. ஆண்டவரே என் குடும்பத்தில் அற்புதம் நடக்கணும்னு சொல்லி சபையாரெல்லாம் கூடி ஜெபிக்கிறாங்க. ஜெபிக்கிறப்ப ஆண்டவர் அவங்க குடும்பத்தில் அற்புதத்தை செய்து பாவத்திலிருந்து விடுதலையை கர்த்தர் கொடுக்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் நாங்கள் சொல்லுகிறோம், உங்கள் குடும்பத்தில் தெரிந்தவங்க யாராவது இப்படி பாவ பழக்க வழக்கத்தில் அடிமையாக இருந்தாங்கன்னா இந்த ஊழியத்தினுடைய கான்டாக்ட் நம்பர் கீழே வெப்சைட்டில் எல்லாம் நாங்கள் கொடுத்துருக்கோம். நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அவங்கள இங்கே கூட்டம் நடக்கிறப்ப கூட்டிகிட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் குடும்பத்திலையும் கர்த்தர் பெரிய மாற்றத்தை செய்வார். வாருங்க, சகோதரி சொல்லுகிற சாட்சியை கேளுங்க, அந்த அற்புதத்தை நீங்களும் பெற்றுக்கொள்ளுங்க. ஆமென்.
பரலோகமே உம்மை துதிப்பதா, கர்த்தாவே அங்கே வாழ்கிறே. உம்மாலயத்தில் உம்மை துதிக்கிறோ, கர்த்தாவே எழுந்தருளும். பரலோகமே உம்மை துதிப்பதா, கர்த்தாவே அங்கே வாழ்கிறே. உம்மாலயத்தில் உம்மை துதிக்கிறோ, கர்த்தாவே எழுந்தருளும். துதிக்கிறோ துதிக்கிறோ, ஒன்றாக கூடி துதிக்கிறோ, அல்லேலூயா. துதிக்கிறோ துதிக்கிறோ, ஒன்றாக கூடி துதிக்கிறோ.